வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். நான் நல்லா இருக்கேன், நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோல நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தென்னகத்து கைலாயம் என்று அழைக்கக்கூடிய velliangiri மலை பத்தி அப்டேட் பார்க்க போறாங்க. 2025ஆம் ஆண்டுக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க முழுசா பாருங்க. நீங்க ஏதாவது எடிட்டிங் பண்ணியிருப்போம், இல்லை கிராஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், அது மீன் அந்த அழகுக்காக பண்ணிருப்போம்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு நான் தகவல் தான் கொடுப்பேன். அந்த தகவல் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அது கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் நான் பயணித்தது, அங்கே பார்த்தது, நீங்கள் என்ன பண்ணால் நல்லா இருக்குன்றத உண்மையான தகவல் மட்டும்தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1, 2025 நாளைக்கு velliangiri மலை ஏற அனுமதிக்கிறாங்க. எப்போ வரைக்கும் அனுமதி உண்டுன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதம். அதாவது உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா, முந்தைய என்ன சொல்லுவாங்கன்னா, மகா சிவராத்திரியிலிருந்து நம்ம சித்ரா பௌர்ணமி வரைக்கும் அலோவ் பண்றாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. போன ஆண்டு பிப்ரவரி பாதியிலே அலோவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி மார்ச்ல தான் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியே அலோவ் பண்றதா அந்த கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலைங்க. இந்த மலை ஏறுறதுக்கு நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு, பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி. அது எதுவுமே கிடையாது. அது வேற ட்ரெக், அது ட்ரெக்கிங் ப்ரோக்ராம். அது வெள்ளியங்கிரியில கூட நம்ம மலை ஏறி நம்ம velliangiri ஆண்டவனை தரிசிக்கக்கூடிய ப்ரோக்ராம் கிடையாது. இது நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நம்ம velliangiri மலையில 7 மலை ஏறி நம்ம ஐயனை தரிசிக்கக்கூடிய வழிமுறைகளை பார்க்க போறோம். வாங்க, நம்ம வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். நீங்க உலகத்திலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் நீங்க வர வேண்டிய இடம் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுங்க. நீங்க கார்ல வந்தீங்கன்னா தெரியாது, நீங்க தனியா வந்தாலும் குரூப் ஆஃப் பீப்புள் வந்தாலும் நான் எப்படி வரணுன்றதை சொல்றேன். நீங்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு நீங்க வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து டைமிங், அதாவது பகல்ல தாங்க பஸ் இருக்கும். ஒரு 5 மணிலேருந்து நீங்க வச்சுக்கோங்களேன், 5 மணிலேருந்து பஸ் இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு வீக்கெண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் நிறைய இருக்கும். அப்படின்னா டைமிங் தாங்க பஸ் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், எனக்கு பஸ் இல்லை, நான் இமீடியட்டா போகணும் அப்படின்னா ஈஷா யோகா மையத்துக்கு போகக்கூடிய பஸ்ல நீங்க ஏறினீங்கன்னா, நான் அந்த மாதிரி பூண்டி அப்படின்ற velliangiri மலை ஏறணும். எங்க ஏறணும்னு கேட்டால் அவங்க ஒரு இடத்துல இறங்கி விடுவாங்க. அங்கேயே நீங்க இறங்கலாம். இல்லை குரூப் ஆஃப் பீப்புள் இருந்தீங்க அப்படின்னா ஈஷா போயிட்டு அங்கே இருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ இருக்கும். I mean group of people சேர்ந்து ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்து நீங்க வந்துடலாம். இல்லைன்னா அந்த பூண்டின்ற இடத்துக்கு போறதுக்கு ஒரு இடத்துல இறக்கி விடுவாங்க. அங்கிருந்து ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குங்க, ஆனா ரேரு தான். தயவு செஞ்சு நான் ஈஷால இருந்தோ இல்லை அந்த பர்டிகுலர் இடத்துல இருந்தோ நான் நடந்து போக போறேன்னு சொல்லி போகாதீங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த வனத்துறை அலுவலர்கள் சுத்தி குழி வெட்டி வச்சிருப்பாங்க. அது யானைகள் நடமாடக்கூடிய ஏரியா. பைக்ல வந்தாலும் நைட்டு வராதீங்க. அந்த ஏரியால வந்து கொஞ்சம் சூரியன் மறையதுக்கு அப்புறம் வராதீங்க, சூரியன் வந்த அப்புறம் வாங்க. நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இல்ல நான் வருவேன்னா அது எனக்கு தெரியாது சாமி அவர்களே. இதுதான் வந்து உங்களுடைய நல்லதுக்காக நான் சொல்றது. நீங்க பூண்டி அடிவாரம் வந்துட்டீங்கன்னா அங்க ஒரு கீழே ஒரு velliangiri ஆண்டவருடைய கோயில் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பு தடி உண்டுங்க. அங்கேயே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு. இப்ப நாளைக்கு போனீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. போக போக கடைகள்லாம் அங்க வந்துருங்க. அது வந்து ஊரோட அவுட்டர் தாங்க அந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா. அந்த கோயில் மட்டும் இருக்கும். அங்க போனீங்கன்னா எங்க நீங்க படுத்து தூங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பிரகாரம் இருக்கு. முடிந்த வரைக்கும் ஒரு போர்வை ஒரு துண்டு வச்சுக்கோங்க. ஏன்னா குளிரும், கீழே நீங்க விரிச்சு படுக்கிறதுக்கோ இதுக்கோ. அடுத்து நீங்க போனீங்க அப்படின்னா அந்த கொம்பு வாங்கிட்டு நீங்க போனீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான உணவுப் பொருட்கள் நீங்க எடுத்துக்கோங்க. மேலே போகும்போது வந்து கடைகள் வசதி வந்து குறைவு. இப்ப இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அப்படியே இருந்தாலும் விலை அதிகமா இருக்கும். அதாவது உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சொல்லக்கூடிய தின்பண்டங்கள் இருக்குமே தவிர உணவுப் பொருள் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நான் சென்ற ஆண்டு அதுக்கு முன்னாடி அங்கே அந்த கடையை கஞ்சி கொடுத்தாங்க, கூழ் கொடுத்தாங்க, அது வாங்கி குடிச்சுக்கிட்டேன். அது மட்டும் தான் இருக்கும். உங்களுக்கு லிக்யூட் ஃபுட்டு தான் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அவைலபிள் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு உணவுப் பொருட்கள் தான் நீங்கள் பிளாஸ்டிக்ல எடுத்துட்டு போகாதீங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எப்படி வந்து கெட்டு போகாத பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதிக வெயிட் நீங்க எடுத்துட்டு போங்கன்னா கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஆள் கண்டிப்பா 3 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு போங்க. 3ல இருந்து 4 லிட்டர். ஒன்னா எமர்ஜென்சிக்கு வச்சுக்கோங்க, தவிர்க்க முடியாத காரணத்தினால மட்டும்தான் அந்த ஒண்ணு எடுத்துக்கோங்க. மிச்சம் வச்சிருக்க பாட்டில எடுத்து அங்கங்க சுனைகள் இருக்கும், அதை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த சுனைகள்லையும் சொல்றேன், நீங்க வீக்கெண்டு சனி ஞாயிறு இல்லை கூட்டமான அந்த தைப்பூச நாட்கள், மகா சிவராத்திரி நாட்கள், பௌர்ணமி நாட்கள், சித்ரா பௌர்ணமி நாட்கள், அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த சுனை கலக்கி விட்டுருவாங்க. தண்ணி பிடிக்கவே ரொம்ப கியூவா இருக்கும். நீங்க மற்றபடி அந்த கடையில கேட்டீங்கன்னா தண்ணி வந்து விற்பாங்க. நான் போன வருஷம்லாம் விலை கொடுத்து தான் வாங்கினேன். அதுவும் 4வது மலைக்கு மேலதான் நான் வாங்கினேன். கீழே எனக்கு யாருமே தரமாட்டேங்கிறாங்க. அந்த தண்ணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலங்கி போய் தாங்க கொடுத்தாங்க. வேற வழி இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். நீங்க எது எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா அங்கே யாருக்காவது வந்து யூஸ் ஆகுங்க. இப்போ நீங்க அந்த உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க வாங்கிட்டு குளுக்கோஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. முடிந்த வரைக்கும் பிஸ்கட்லாம் வேணா கவரை உழைச்சி ஒரு தாளில் மடிச்சு நீங்கள் எடுத்துட்டு போயிருங்க. அங்கே நீங்கள் வனத்துறை உங்களை செக் பண்ணி உங்களை அனுப்புவாங்க. மொத்தம் 7 மலைங்க. முதல் மலை ஏறினா ஒரு விநாயகர் கோயில் வரும். அந்த முதல் மலை மட்டும் கடினம்னு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து பொறுமையா நீங்க ஏறி போங்க. நிறைய பேர் முதல் மலை ஏறிட்டு என்னால் மலை ஏற முடியல இறங்கி வர பக்தர்களை நான் பார்த்துட்டேன். தயவு செஞ்சு உங்களால முடியும். உங்களுக்கு velliangiri ஆண்டவர் வந்து துணை இருப்பாரு. நீங்க நான் ட்ரெக்கிங் போறேன், நான் மேலே போய் சன்ரைஸ் பார்க்க போறேன், எனக்கு வந்து அங்கே அந்த கிளைமேட் வெதர் பிடிச்சிருக்குன்னு நினைச்சு நீங்க போகாதீங்க. அங்கே போய் நம்ம velliangiri ஆண்டவனை தரிசிக்கணுன்ற ஒற்றை நோக்கத்தோட நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த மலையேற்றம் வந்து ஈஸி தாங்க. அப்படியே முதல் மலை போனீங்கன்னா அங்கே கடைகள் இருக்கும். அப்படியே போக போக கொஞ்சம் கடைகள் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7வது மலை தொடக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுனை இருக்கும். அந்த சுனையில குளிச்சுட்டு போங்க. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நிறைய தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வுலாம் நடந்ததுங்க, சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் நடந்தது. நீங்க உங்க உடல் நலத்தை வந்து ரொம்ப நீங்க velliangiri யாத்திரை போக போறேன்னா கண்டிப்பா உங்க உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உடற்பயிற்சி மேற்கொண்டு போங்க. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா ரொம்ப குளிருங்க, 6வது மலை 5வது மலை மேலும் போது உங்களுக்கு வந்து அங்கே ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியா இருக்கும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, உடற்பயிற்சி பண்ணணுமோ, தியானம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் இருந்தா கண்டிப்பா மாத்திரை எடுத்துட்டு போங்க. அதாவது வனத்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா 10 வயதுல இருந்து 60 வயதுக்கு உட்பட்ட ஆண்களை மட்டும்தான் அலோவ் பண்றோம்னு சொல்லி எங்க போர்டே வச்சிருப்பாங்க. பெண்கள் அனுமதியே இல்லை. ஆனா வந்தாங்க சில போன வருஷம் சில வேலை பார்க்க முடிஞ்சது, அது எனக்கு தெரியாது. அரசு வச்சிருந்த போர்டு அதுதான். 10 வயதுல இருந்து 60 வயசுக்கு உட்பட்ட ஆண் மக்கள் மட்டும்தான் வந்து அங்க அனுமதி. மற்றபடி இதய நோய், வலிப்பு நோய், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா low pressure, high pressure, sugar பேஷண்ட்லாம் ஏற அனுமதி இல்லைன்னு சொல்லி அங்கேயே போர்டு வச்சிருப்பாங்க முன்னாடியே. அதை கீழே இருக்கக்கூடிய velliangiri ஆண்டவர் கோயில வச்சிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் பாத்தீங்க அப்படின்னா என்ன பிப்ரவரியில இருந்து மே வரைக்கும் மட்டும்தான் ஏற அனுமதிப்போம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்க ஏறினீங்கன்னா 7வது மலையில தான் velliangiri ஆண்டவர் இருப்பார். அவர் தரிசிச்சுட்டு கீழே இறங்கலாம். அந்த இடத்துல காலையில சன்ரைஸ் பார்க்கும்போது நல்லா இருக்குங்க.
நான் கிட்டத்தட்ட 2 வருஷம் அப்சர்வ் பண்ணல. நாங்கள் நைட்டு ஒரு நாள் ஏறினோம். 8 மணிக்கு ஏற ஆரம்பிச்சு மேலே போய் தரிசனம் வந்துட்டு அதிகாலையில இல்லை காலையில 8 மணி 9 மணிலாம் திரும்பிட்டோம். நாங்கள் நைட் ஏறினப்போனா. ஆனால் பகலில் ஏறினப்போ அதிகமாக வெயில் அடிச்சனால எங்களால் வந்து ஏற முடியல. முடிந்த வரைக்கும் உட்கார்ந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போங்க. உங்க நண்பர்கள் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க வேகமா ஏறிடுவீங்க, அவங்கள அவசரப்படுத்தாதீங்க. இருந்து பொறுமையா ஒவ்வொரு மலையையும் அனுபவிச்சு போங்க. நீங்க வேகமா போய் போய் ரன்னிங் ரேஸ் கிடையாது. அந்த மலையில இன்னும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் ஒரு ஒரு இடத்துலையும் அந்த சுத்தமான காற்றை வந்து சுவாசிங்க. முடிந்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நைட் ஏறுங்க. நைட் ஏறிட்டு நைட் எவ்வளவு தூரம் ஏற முடியுமோ ஏறுங்க. நைட் இறங்குறதுக்கு பாருங்க. பகல்ல ஏறதா வந்தா காலையில 5 மணி 6 மணிக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய யாத்திரையை வந்து நீங்க தொடருங்க. அப்படியே சூரியன் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே மேலே போங்க. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போங்க. ஆண்டவரை தரிசிட்டு வந்துங்க. கண்டிப்பா உங்ககிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு டார்ச் லைட், சேஃப்டிக்கு 2 டார்ச் லைட் கூட இருக்கணும். உங்ககிட்ட என்ன இருக்குன்னா தண்ணி, அதாவது ஒரு 3 லிட்டர் பாட்டினா ஒன்று எமர்ஜென்சி ஒன்று வச்சுக்கோங்க. உணவுப் பொருட்கள் டிஃபன் பாக்ஸ்ல வச்சுக்கோங்க. கீழே அன்னதானம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்தாங்கன்னா சாப்பிடுங்க. இல்லைன்னா அது என்ன பண்ணணுமோ நீங்களே வந்து தயார்படுத்திட்டு வந்துருங்க. உங்ககிட்ட அப்புறம் குளுக்கோஸ் இல்லை பழங்கள் ஏதாவது வச்சுக்கோங்க. டார்ச் லைட் வந்து கம்பல்சரி. இந்த தடி வந்து வச்சுக்கோங்க. பொறுமையா போங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா அந்த வீக்கெண்டுன்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மலை ஏறுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கும். சனிக்கிழமை சாயங்காலம் வந்து எல்லா வாரத்துலையுமே சனிக்கிழமை நைட்டு மலை ஏறுறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா கீழே இறங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாட்கள்ல மக்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கும். இந்த 4 நாட்கள் எதுவும் ஃபெஸ்டிவல் இல்லாம இருந்தா தான். இந்த மாதத்துல, அதாவது இந்த நம்ம அந்த 4 மாசத்துல என்ன வரும்னா தைப்பூசம் வரும், சித்ரா பௌர்ணமி வரும், அப்புறம் பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. இந்த நாட்கள்ல கூட்டம் அதிகமா இருக்கும். அப்படி இல்லாம கவர்மெண்ட் ஹாலிடே நிறைய வருதுங்க. கிட்டத்தட்ட மார்ச் மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல லோக்கல் ஹாலிடே எப்போ விடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஏப்ரல்ல வந்து 2 கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கு, ரமலான் வருது. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் ஹாலிடே ஒட்டி நிறைய ஸ்கூல் காலேஜ் லீவ் விடுவாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை வந்து அங்கே அதிகமா இருக்கும். நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்க கேலண்டர் எடுத்து பாருங்க, நம்ம இன்னைக்கு போக போறோம், இன்னைக்கு எதுவும் கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கா இல்லை வேற எதுவும் நல்ல நாள் இருக்கான்னு பார்த்து இருந்தா அந்த இடத்துல கூட்டம் வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்க கரெக்டா பொறுமையா நிதானமா நடந்து போனீங்கன்னா நீங்க வந்து ஐயனை போய் அழகா தரிசித்து வரலாம். மேல பிளாஸ்டிக் எடுத்துட்டு போகாதீங்க. அங்க உள்ள அந்த சுனைகளை வந்து நீங்க வந்து எதுவுமே அசுத்தப்படுத்தாதீங்க. ஏன்னா அங்க நிறைய பேரோட குடிநீர் ஆதாரமே அந்த சுனைகள் தான். அங்க உள்ள நிறைய ஊற்றெல்லாம் வச்சிருப்பாங்க. அதை போயிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நான் சென்ற ஆண்டு அங்க பூஜை வைக்க கூட பூஜாரி கிட்ட நான் வந்து கேட்டேன், ஏன் 4 நாள் மட்டும் அலோவ் பண்றாங்க அப்படின்ட்டு. சாரி 4 மாசம் மட்டும். அதுக்கு அவர் அருமையா பதில் சொன்னாங்க. ஐயா, இந்த கோயில் வந்து 4 மாதம் மனிதர்களுக்காக வழிபடக்கூடியது, 4 மாதம் சித்தர்களுக்கு, 4 மாதம் வந்து வன விலங்குகளுக்கு அருமையா பதில் சொன்னாங்க. ஆனா நாங்க போய் மாட்டிக்கிட்டோம்னா நாங்க இந்த மாதிரி தொடர்ந்து தான் போனோம். நாங்க ஒரு 4 பேர் இருந்தோம். நைட் 8 மணிக்கு மேல இருக்கும். என் கூட கீழே இறங்குறது கூட ஆள் கிடையாது. அப்போ அவங்க கிட்ட நல்லா பேசினாங்க. நாங்க ஓகே பூஜை கூடிய எங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க அருமையா சொன்னாங்க, மேல வந்து யாருக்கெல்லாம் உணவு கிடைக்காது, அதாவது மலையில நாங்க சிவனுக்கு படைச்சது உங்களுக்கு தரோம், நீங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல புண்ணியம் பண்ணாங்க. அப்போ நாங்க சில கேள்விகளை கேட்டோம். அப்பதான் இந்த பதில் சொன்னாங்க. 4 மாதம் மனிதர்களுக்கு, 4 மாதம் விலங்குகளுக்கு, 4 மாதம் சித்தர்களுக்கும் சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் velliangiri பயணம் நான் மேற்கொள்வேன். மேற்கொண்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் தரேன். இது வந்து போக போறவங்களுக்கு என்ன வேணும், இந்த வாரத்துல நீங்க பயணிக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் கடைகளோட எண்ணிக்கை கம்மியா இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சதை நான் உடனே பண்றேன். அப்படின்னா நான் தெரிஞ்சுட்டு வந்து சொல்றேன். நான் உங்கள் பயணப்பித்தன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்மீக தலங்களுக்கும் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச தலங்களுக்கு பயணிச்சுட்டு இருக்கேன். போயிட்டு வந்து அதை பத்தி அப்டேட் கொடுத்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.